வணக்கம். குளோரியானி, நாம் தமிழர் கட்சி. அதாவது கள்ளு உணவா போதைப் பொருளா, குடிக்கலாமா குடிக்க கூடாதா, இது டாஸ்மாக் என்ன பெரிய வசதியா, கள்ளச்சாராயம் என்ன புனித தீர்த்தமா எப்படின்னு விமர்சனம் ஓடிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒருத்தர் கையில வந்து ஆயுதங்கள் ஏந்தாத குறையா வந்து ஒரு சாராரும் மறு சாராரும் வந்து பட்டிமன்றம் தோக்குற அளவுக்கு விவாதங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த விவாதத்தை தொடங்கி வைத்தவர் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் தான் அப்படின்னு நம்ம சொன்னா அது உண்மை. ஆனா இவ்வளோ ஓடிட்டு இருக்கும் போது இந்த திமுக ஒரு அதிசய பிறவி இருக்கு பாத்தீங்களா? இந்த மக்கள் மேல எந்த, அதாவது செத்து நீங்க சுண்ணாம்பா போங்க அப்படின்னு தான் இது சொல்லும் அப்படின்னு நம்ம அடிக்கடி சொல்லுவோம். தமிழ்நாடை சுடுகாடாக்கும், தமிழக மக்கள் சாகுறதுல இன்புறோம் அப்படின்னு நிறைய காணொலிகள்ல நம்ம சொல்லியிருக்கோம். அதை ஊர்ஜிதப்படுத்துற மாதிரியே ஒரு காணொளி எப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னாள் எம்எல்ஏ அவரு புகழேந்தியா என்னவோ அந்த ஆளு தான் அவரு, அவ்வளவுதான் மரியாதை. நம்ம உயிருக்கு உயிருடைய மதிப்பு உணராததுக நம்ம செத்துப்போன்னு சொல்ற நாதாரிகளுக்கெல்லாம் நாம வந்து பெருசா மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அது வந்து அந்த ஆளு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அந்த ஆளு பொது மேடையில என்ன சொல்றாருலாம், நான் எல்லாம் எம்எல்ஏவா வந்தா என்ன பண்ணுவேன் தெரியுமா, 24 hours நான் வந்து டாஸ்மாக திறந்து வச்சு குடிச்சே சாவுன்னு சொல்லுவேன். அதுக்கு ஒரு பெரிய விளக்கம், அதிமேதாவித்தனமா விளக்கம் கொடுக்கறாரு. ஏன்னா இதுகெல்லாம் குடிச்சு சாவுறதுக்குன்னே பிறந்ததுங்க பாத்தீங்களா, அதனால அது குடிச்சே சாவட்டும், இதுகெல்லாம் திருந்தாது, இதுக தானா திருந்தினாதான் உண்டு, இதுக திருந்தவே திருந்தாது, திருந்தாதவங்களை நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால குடிச்சே சாவட்டும்ட்டு நான் விட்டுருவேன், நல்லாவே நீங்க குடிச்சு சாவுங்க, 24 மணி நேரமும் குடிச்சு குடிச்சு வயிறு எரிஞ்சு செத்துருங்க, எங்களுக்கு இளம் விதவைகளோ முதிர் விதவைகளோ உருவாகிறதுல எந்த வருத்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதுக்கு அடுத்து சொல்ற ஒரு வாக்கியம் தான் பெரிய ஹைலைட். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரு வந்து யாரை வச்சு இவங்க ஆட்சி பண்ணிடுவாங்களாம்னா, குடிச்சே பெரும்பான்மை மக்கள் செத்திருப்பாங்க, அந்த எதுவுமே எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத சொற்ப மக்கள் இருப்பாங்க ஆமா இல்லையா, அந்த சொற்ப மக்களை வச்சு இவங்க ஆட்சி செஞ்சுக்கிடுவாங்களாம். ஆடா நாதாரி முட்டாளே, நீ சொன்ன வார்த்தைய அப்படியே எடுத்துக்கிட்டா கூட முதல்ல குடிச்சே சாவுறது நீயும் உன் கூட்டத்தை சேர்ந்ததுமா தான் இருக்கும். ஏன்னா நீங்க எல்லாம் யோக்கிய சிகாமணிகளா? நீங்க எல்லாம் வந்து உங்க சின்ன தலைவர் சின்னவர் வந்து ஒரு படத்துல அப்படி மோந்து பார்த்த உடனே அவருக்கு போதை ஏறிடுமே, அந்த மாதிரி மோந்து மோந்து பார்த்துட்டு வச்சிருவீங்களா? நீங்க எல்லாம் குடிக்கவே மாட்டீங்க, நீங்க பரம யோக்கியர்கள். உங்க எம்எல்ஏக்கள், இப்போ நடப்புல இருக்க எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் யாருமே, சின்னவர் யாருமே தொடவே மாட்டீங்க. நீங்க சொன்ன வார்த்தை உங்களுக்கு தான் சாபமா முடியும். ஏன்னா 24 மணி நேரமும் குடிச்சே சாவுங்கடா, நாங்க இருக்கிற மிச்ச மீதியை வச்சு நாங்க ஆண்டுக்கிறோம்னு சொன்னீங்க இல்லையா? ஆண்டுக்கிறதுக்கு நீங்களே இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்களே குடிகாரர்கள் தான். நீங்களே குடியும் கூத்தும் அந்த குடியின் உல்லாசத்துலதான் நீங்க வந்து 7 8 கட்டி அதுக்கு வாரி சுருட்டி திருடி பினாமி சொத்துக்கள் சேர்த்து அவங்கள வாழ வைக்கிறதுன்ட்டு சுகபோகமா இருக்கீங்க. அதனால நீங்க ஒண்ணும் யோக்கிய சிகாமணிகள் கிடையாது. நீங்களும் தாண்டா செத்துருவீங்க. உங்க வார்த்தையின்படியே நீங்களும் அந்த 24 ஹவர்ஸ் குடிச்சு நீங்களும் செத்துருவீங்க. இருக்கிற நல்லவங்களை வச்சு நாம் தமிழர் ஆட்சி செய்யும். சரியா? ஒரு வகையில நீங்க சொன்னது 24 ஹவர்ஸ் திறந்து வைங்கடா, மக்களும் குடிச்சு சாவட்டும், நீங்களும் அதே மாதிரி குடிச்சு குடிச்சே போய் சேர்ந்துருவீங்க. நாம் தமிழர் கட்சி நல்லவர்களை வச்சு ஆட்சி செஞ்சுட்டு ஒரு பொற்கால ஆட்சியையோ, பொற்கால ஆட்சியை விடுங்க, ஒரு நல்லாட்சியை செஞ்சு கொடுத்துட்டு போயிடும், அவ்வளவுதான். நீங்க சுடுகாடாக்கி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த சுடுகாடை எப்படி மீட்கிறது அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி பாத்துக்கும். சரியா? அதை நான் சொல்றேன் இல்லையா, இந்த கள்ளு வந்து கள்ள வச்சு இவ்வளவு விமர்சனங்கள் வரும்போது ஒரு ஆளு டாஸ்மாக், அதாவது ஒரு முன்னாள் எம்எல்ஏ கூசாம கூச்சப்படாம மக்கள் மேல கொஞ்சம் கூட ஒரு அக்கறை இல்லாம உயிரெல்லாம் அவங்களுக்கு இது மாதிரி தோணுது போல அவ்வளவு சாகவாசமா சொல்லிட்டு போறாரு. ஆனா நம்ம வந்து இன்னும் முட்டி மோதிக்கிட்டே இருக்கோம். கள்ளு உணவா இல்ல குடிக்கலாமா, அதை அவர் அப்படி செய்யலாமா இப்படி செய்யலாமா, அவர் வந்து எவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது இதை பண்ணலாமா. நான் ஒண்ணு சொல்லிடுறேன், எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுத்திருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். அவர் குரல் கொடுத்த பிறகுதான் நிறைய பேருக்கே தெரியும் இந்த பிரச்சனைகள் நாட்டுல ஓடுதா அப்படிங்கிறது. அவர்கிட்ட இருந்து அறிக்கை வந்த பிறகுதான் பல பேருக்கு தெரியும் அரசியல் நகர்வுகள் இப்படி இருக்கா, அரசியல் சூழ்ச்சிகள் இப்படி இருக்கா, இந்த சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கதாங்கிறத அண்ணன் சீமானின் அறிக்கை மூலமாகவும் நாம் தமிழர் கட்சி பதிவுகள் மூலமாகவும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கின்ற ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக தான் உலகத்துக்கே தெரியும். அந்த அளவுக்கு விரல் நுனியில வச்சு எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கிறவரு அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் தான். அதனால அவர் இதுக்கு மட்டும்தான் செஞ்சாருன்னா நீங்க சொல்ற மாதிரி தப்பு. அவர் எல்லாத்துக்குமே அவர் வந்து தன்னுடைய குரலை கொடுத்துக்கிட்டு தான் இதையும் ஒரு அரசியல் நகர்வாகவோ இதையும் ஒரு வேலை வாய்ப்பு ஒரு விஷயமாகவோ இல்ல. முக்கியமா நான் சொல்லணும்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய காணொலியில பொதுக்கூட்டத்துல இதை பத்தி பேசுறத நான் கேட்டேன்னு நினைக்கிறேன். அப்பதான் முதலாவது இந்த கள்ளை பத்தி அவர் பேசுறதா எனக்கு ஞாபகம். என்ன சொன்னார்னா, இந்த கள்ளச்சாராய சாவுகள் இல்லைன்னா இந்த டாஸ்மாக்னால இந்த இளம் விதவைகள் பிரச்சனை இப்படி கனிமொழி சொன்னது இதெல்லாம் பேச்சு வரும்போது டாஸ்மாக்னால வந்து இவ்வளவு இழப்புகள் வருது அப்படிங்கறதெல்லாம் பேசும்போது அவரு சொன்னாரு, எப்பா நான் வந்தா அந்த டாஸ்மாக நான் கண்டிப்பா நிப்பாட்டிடுவேன், ஆனா நம்ம மக்களுக்கு ஒரு சிலருக்கு இந்த போதையின் வழியில நீங்க போயிட்டீங்க, உங்களுக்கு எதையாவது குடிச்சாகணும்னு ஒரு மனப்பக்குவம் வந்துடுச்சு, அந்த மனநிலைக்கு நீங்க போயிட்டீங்க, அப்ப நான் உங்களை ஒரேடியா வந்து டாஸ்மாக மூடி அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ள முடியாது. அதனால போ, நீ ஒரு பழகுன பழக்கத்துக்கு ஒரு மாற்றா ஒண்ணு ஒரு இயற்கை பானமா குடிச்சிட்டு போ, நான் கள்ள இறக்குறேன் அப்படின்னு. அதுதான் எனக்கு தெரிஞ்சு அவர் முதன் முதலாக கள்ள கொண்டு வந்த இடம். என்ன சொல்ல வந்தார்னா, கள்ள உணவு பொருள் நீங்க எடுத்துக்கங்கன்னு அவர் சொல்ல வரல. இப்ப விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக தான் அதை திருப்பி திருப்பி பேசுறோம். கள் உணவு பட்டியல்ல இருக்கு அப்படிங்கிறத நாங்க எடுத்து சொல்றோம். ஏன்னா விமர்சனங்கள் நீங்க பல விதமா வைக்கிறனால பதில் சொல்றதுக்கு தான் நாங்க ஒரு ஆராய்ச்சியின் முடிவையோ இல்ல அறிவியல் பூர்வமாவோ அதை சொல்றோம். ஆனா அண்ணன் முதன் முதலாக இந்த கள் அப்படிங்கிற விஷயத்த கையில எடுத்தது எதுக்காகனா ஒரு மாற்றுக்காக தான். இப்போ பாரிசாலன் அவர்களுடைய பேச்சு காணொலியை கூட நான் பார்த்தேன். அவரு கூட அதெல்லாம் சொல்லியிருப்பாரு, கள்ள ஆதரிக்கவே முடியாது, நிச்சயமா அது கள் இறக்கப்படும் போது நிச்சயம் அதுல கொஞ்சம் ஆல்கஹால் அதுல உருவாயிருக்கும், அதனால வந்து அது ஒரு சின்னதா ஒரு பீருக்கு சமமான ஒரு போதை அதுல இருக்கும். அதனால இதை வந்து நம்ம போதைன்னு உணவுப் பொருள்னு பெருசா இதை கொண்டாடிட முடியாது. ஆனா ஒரு நலன், இதனால வரக்கூடிய ஒரு பயன் என்னன்னா, 45% ஆல்கஹால் உள்ள இந்த டாஸ்மாக்கையும் இந்த கள்ளச்சாராயங்களையும் குடிச்சு உடல் வெந்து சாவறதை விட அதுக்கு மாற்றா இப்ப டாஸ்மாக் எல்லாம் மூடிட்டாங்க அப்படின்னா அதுக்கு இந்த குடி நோயாளிகள் இருக்காங்க இல்லையா, இந்த நோயாளிகளுக்கு மாற்று மருந்தாக தான் இந்த கள்ளை பரிந்துரைக்கிறதுக்கு வேணா பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இந்த கருத்துல எனக்கு உடன்பாடு. ஏன் உடன்பாடுன்னா இது உண்மையும் கூட. இதைத்தான் அண்ணன் அந்த முதன் முதலாக கள்ளை பத்தி கையில அதை பேசி பொதுக்கூட்டத்துல பேசும்போது அண்ணன் சொன்ன முதல் காரணமும் இதுதான். இன்னைக்கு தான் கொண்ட நிலைப்பாட்டுல உறுதியா நிக்கணுங்கிறதுக்காக மத்தவங்க சொல்ற ஆராய்ச்சிகளை எல்லாம் அவர் சொல்றாரே, வெளிப்படுத்துறாரே ஒழிய, அவர் முதன் முதலாக இதை கையில எடுத்தது ஒரு மாற்று பொருளாதான் அதை சொன்னாரு. இன்னொன்னு, அது வந்து கல் இறக்குறதுக்காக நிறைய பேர் போராடிட்டு இருக்கனால அவங்களுக்கு ஒரு ஆதரவா நிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில அதை சொன்னாரு. இப்ப என் பையன் கூட ஒருக்கா கேட்டா, இப்ப சமீபத்துல இந்த பிரச்சனைகள் வரும்போது இதை பத்தி எல்லாம் இப்படி உங்க அண்ணன் பேசுறாங்களே, இப்படி கல்லெல்லாம் இறக்குறாங்கன்னா அப்ப நான் கல்லு குடிச்சா நீங்க ஒத்துக்குவீங்களான்னு கேட்டான். கண்டிப்பா நான் சொன்னேன் ஒத்துக்க மாட்டேமா அப்படின்னு. ஏன்னு கேட்கும்போது என்ன இருந்தாலும் அது ஒரு பீருக்கு சமமான போதை இருக்குங்கிறதால வேண்டாம், வேணா பதநீர் குடிக்கிறீங்க அது ஓகே, அதுல வந்து ஆல்கஹால் சேர்ந்துடக்கூடாது, அது வந்து ஃபெர்மெண்டேஷன் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சுண்ணாம்பு தடவுறாங்க. அதனால அதை குடிச்சிட்டு போங்க. இது வந்து நேரம் தப்புனா அது ஒரு விஷப்பொருள் தான். நேரம் தப்பிடுச்சுன்னா குறிப்பிட்ட நேரத்திற்குள்ள நாம் அதை குடிக்கல, அதை உபயோகிக்க நேரம் ஆயிடுச்சுனால அது ஒரு போதை பொருள். அதனால நீ குடிக்கிறத நான் விரும்ப மாட்டேன். நான் இன்னும் சொல்ல போனா கொக்கோ கோலா, ஃபேண்டா இந்த மாதிரி ஐட்டங்களை என் பிள்ளைங்க அதிகமா குடிக்கிறதே நான் விரும்ப மாட்டேன். வீட்டுல அதுக்கே சத்தம் போடுவேன், சண்டை போடுவேன். எத்தனை தடவை கோவத்துல பாட்டில இருந்து திறந்து ஊத்திருக்கேன். அதுக்காக நீங்க குடிக்க கொக்கோ கோலாலாம் குடிக்க மாட்டீங்களான்னா குடிப்பேன். எப்பாவது ரொம்ப அதிசயமா அதை கொஞ்சமா குடிச்சுப்பேனே தவிர, இந்த இப்ப எங்க வீட்டு பிள்ளைங்களும் அதை தாகத்துக்கு குடிச்ச மாதிரி குடிப்பாங்க. அப்ப நான் சத்தம் போடுவேன், இதுவும் ஒரு போதை பொருள் மாதிரி தான், இதை நீங்க அதிகமா குடிக்க கூடாது, இது ஆரோக்கியம் கிடையாதுன்னு நான் அதுக்கும் சத்தம் போடதான் செய்வேன். உங்களுக்கு குடிக்கணும், தாகமா இருக்குன்னு தோணுச்சுன்னா வீட்டுல ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு குடிங்க, இல்ல என்கிட்ட கேளுங்க, இல்ல கடையில போய் ஃப்ரெஷ் ஜூஸா வாங்கி குடிங்க. கடையில உள்ளது எவ்வளவு சுத்தமா இருக்கும், தண்ணி எல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த ஒரு ஆசிட் அப்படிங்கிற ஒரு பானத்தை குடிக்கிறதுக்கு இப்படி குடிங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால அதை வந்து கண்டிப்பா குடிக்கணும், அது வந்து குடிச்சுதான் ஆகணும், எல்லாரும் குடிக்கலாம் அப்படிங்கிற அந்த வாதத்துக்கும் நான் வரல. இப்போ நான் சொல்றேன், அது ஒரு மாற்று பொருளா உபயோகிக்க அறிவுறுத்தலாமே தவிர மற்றபடி இது வந்து கண்டிப்பா நீங்க எல்லாரும் குடிக்கலாம், எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுங்க, எல்லாரும் உற்சாகமா இருங்க அப்படின்னு நான் சொல்ல வரல அப்படிங்கிறதையும் பதிவுல சொல்லிக்கிறேன்.